அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Parambikulam Tiger Reserve பத்தி தான் ஃபுல்லாவே நம்ம பார்க்க போறோம். இந்த பரம்பிக்குளம் காட்டு தீவில ஒரு மூங்கில் படகு பயணம் செஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை நீங்க பயணம் பண்ணாதாங்க தெரியும். நாங்க இந்த ஃபேமிலியோட இதை என்ஜாய் பண்ணி இதுல இந்த மூங்கில் படகுல பயணம் பண்ணோம். ஆனா இது பக்கத்துல ஒரு தீவு இருக்கு, ஓகேங்களா? அந்த தீவுக்கு போறதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன, அதுக்கான எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க, அதுல என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், எப்படி இருக்குன்ற விஷயங்களெல்லாம் இந்த வீடியோல நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த டைகர் ரிசர்வுக்கு போகாதவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். அதாவது பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வும் டாப் ஸ்லிப் ஆனைமலை டைகர் ரிசர்வும் ஒன்னான்ற டவுட் இருக்கும். காரணம் என்னன்னா, இது ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல இருக்கு. ஆனா ரெண்டுமே பாத்தீங்கன்னா வேற வேற ஸ்டேட் கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ இப்போ நீங்க பாக்குற இந்த என்ட்ரி பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா Anaimalai Tiger Reserve, அதாவது டாப் ஸ்லிப் Anaimalai Tiger Reserve இதனுடைய என்ட்ரி பாயிண்ட். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு, ஓகேங்களா? அடுத்ததான் இதை பாக்குறீங்களே இந்த என்ட்ரி பாயிண்ட், இது வந்து பாத்தீங்கன்னா பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வோட என்ட்ரி பாயிண்ட். இது வந்து கேரளா கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. இதோ நீங்க பாக்குறீங்களே, இது வந்து ஒரு டேம். இங்கேயும் வந்து அட்டகாசமா இருக்கும் வியூ பாயிண்ட், சூப்பரா நீங்க போய் என்ஜாய் பண்ணலாம் இந்த வியூ பாயிண்ட்டும். இது வந்து பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ்க்குள்ள இருக்கிற ஒரு டேம். அப்புறமா இந்த மரம், இது ஒரு மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேக்கு மரம், கிட்டத்தட்ட 500 வருடம் வயசான ஒரு மரம், ஓகேங்களா? இதுக்கு பேர் கன்னி மரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் ஒரு வியூ பாயிண்டா அந்த ஃபாரஸ்ட் ரைட்ல நீங்க பார்க்க முடியும்.
ஃபர்தராக இந்த காட்டுக்குள்ளே பயணம் பண்ணிக்கிட்டே நாங்கள் பார்த்த அனுபவங்களை ஃபுல்லாகவே நாங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம், ஓகேங்களா? இந்த காட்டுக்குள்ளே போகிறதுக்கான பெஸ்ட் சீசன் எது, என்ன டைமிங்கில் போனால் இது பார்க்க முடியும், முக்கியமாக அந்த சஃபாரி ரைடு போகிறதுக்கான டைமிங் என்ன, எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, எங்களுக்கு என்ன சார்ஜ் ஆச்சு, நாங்கள் எப்படி போனோம் அந்த இடத்துக்கு அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க காட்டுக்குள்ளே போகலாமா?
நீங்க பாக்குற இந்த ரூட் வந்து பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியில இருந்து Anaimalai Tiger Reserve ஃபாரஸ்ட் போற ஒரு ரூட். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நாங்க ஃபேமிலியா ஒரு 7 பேர் கிளம்பி வந்திருந்தோம். ஆக்சுவலா Valparai Tour தான் பிளான் பண்ணியிருந்தோம். Valparai Tour போது 3 டே 2 நைட் ஸ்டே பண்றா பிளான். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் நாள் இந்த Anaimalai Tiger Reserve ஃபாரஸ்ட் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இங்க வந்துட்டு இது பார்க்காம போகக்கூடாது அப்படின்றதால. ஏன்னா பொள்ளாச்சிலேருந்து இது பக்கம்ன்றதுனால ஃபர்ஸ்ட் நாளே நாங்கள் வந்து காலையிலேயே வந்து 7 மணிக்கே வந்துட்டோம் ஸ்டேஷன், பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து எங்களை கார் பிக்கப் பண்ணிச்சு. நாங்கள் வந்து 3 நாள் கார் ரெண்டல் பேசியிருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி எங்களை பிக்கப் பண்ணிட்டாங்க. பிக்கப் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஃபர்ஸ்ட் இந்த Anaimalai Tiger Reserve தான் போயின்னு இருந்தோம். அப்படி போகும்போது தான் சொன்னாரு அவர், Anaimalai Tiger Reserve ஃபாரஸ்ட் போகிறதோட பரம்பிக்குளம் தான் போகணும் அப்படின்றது, ஓகேங்களா? அது ஏன் காரணன்றது சொல்றேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ பாக்குறீங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி நம்மளுக்கு. ஆக்சுவலாக இங்க ஒரு செக் போஸ்ட் என்ட்ரி இருக்கு, அது வந்து தமிழ்நாடு கண்ட்ரோல்ல இருக்குது. இங்க ஒரு என்ட்ரி பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. நாங்கள் 7 பேர் ரெண்டாலும் 210 ரூபா ப்ளஸ் ஒரு கார் சார்ஜஸ் வந்து ஒரு 50 ருபீஸ் வாங்குறாங்க. டோட்டலாக ஒரு 250 கிட்ட ஆச்சுன்னு வச்சுங்களேன் இந்த என்ட்ரி பாயிண்ட்ல.
நாங்கள் ஏன் வந்து Parambikulam Tiger Reserve போகிறதுக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனைமலை டைகர் ரிசர்வ்ல வந்து யானை காப்பகம் கூட இப்போ பார்க்க முடியாது, அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஏதோ பண்ணுறதால எல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து பரம்பிக்குளமே சூஸ் பண்ணோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் Anaimalai Tiger Reserve போயிட்டு வரதுக்கே வரும் 45 மினிட்ஸ் தான் தேவைப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? ஆனால் Parambikulam Tiger Reserve போயிட்டு வரதுக்கு 3 ஹவர்ஸ் ஆகும். அதில் படகு சவாரிலாம் இருக்கு, அதாவது முக்கியமாக மூங்கில் படகு சவாரி இருக்கு தீவுல அப்படின்னு சொன்னோன்னே எங்களுக்கு ரொம்ப அது ஆர்வம் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் அதை தான் சூஸ் பண்ணோம். இதோட அது நல்லா இருக்குன்னு சொன்னதால அதை சூஸ் பண்ணோம். இதுதான் வந்து அந்த கேரளா கவர்மெண்டோட என்ட்ரி பாயிண்ட், அதாவது பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வுக்கான என்ட்ரி. ஓகே, இந்த என்ட்ரி பாயிண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபான்னு சார்ஜ் பண்ணுறாங்க. 7 பேருக்கு நாங்கள் 210 ரூபா ப்ளஸ் வந்து வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கார் டிரைவுக்கு 85 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டோட்டலாக எங்களுக்கு 295 ஆச்சு இந்த என்ட்ரி பாயிண்ட்லையும். இதுலேருந்து இந்த Anaimalai Tiger Reserve வர்றதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 38 கிலோமீட்டருங்க. இந்த 38 கிலோமீட்டர் வந்து 2 ஹவர்ஸ் ஆகும்னு வச்சுங்களேன். ஓகேங்களா? நான் வந்து கேபில் வர டைம் மட்டுமே சொல்கிறேங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக பஸ்ஸு கூட இங்கே போகுது ஆக்சுவலாக பொள்ளாச்சியிலேருந்து. ஸோ நம்ம வந்து இந்த Parambikulam Tiger Reserve ஃபாரஸ்ட்க்கு சஃபாரி ரைட் போகிறதுக்கான அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? இதுதான் அந்த என்ட்ரி. இங்கே தான் அவங்க வந்து ஒரு டீம் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஃபாரஸ்ட் டீமு, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் இங்கே தான் இருக்காங்க. இந்த சஃபாரி ரைடு வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் வண்டி இருக்குங்க. ஒன்று வந்து மினி வேன் டைப்பில் கிட்டத்தட்ட 12 பேர் உட்கார்ற மாதிரி, இன்னொன்று வந்து 16 பேர் உட்கார்ற மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஒரு 7 பேர் தான் போயிருந்தோம் இல்லையா? ஸோ இன்னும் ஒரு 4 பேராவது வரணும் மினிமம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 2 பேர் 3 பேர் வந்தாவே ஓகேன்னு சொல்லி அப்புறம் 10 பேர் இருந்தால் போதும்னு சொல்லி நாங்கள் அவங்க அலோவ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக லேட் ஆனதால் ஒரு 1/2 அன் ஹவர் ஆனதால். ஓகேங்களா? ஸோ இதுதாங்க அந்த டிக்கெட் கவுண்ட்ரு, Parambikulam Tiger ரிசர்வுக்கான டிக்கெட். இது உள்ளே போனீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் இருப்பாங்க கவுண்டரில், அவங்ககிட்ட சொல்லி டீட்டெயில்ஸ் சொல்லி நீங்கள் கலெக்ட் பண்ணிடலாம். ஸோ இதுதாங்க அந்த சொன்னல பெரிய பஸ்ஸு, ஒரு 16 பேர் ஏற்றுன அந்த பஸ். ஆனால் எங்களுக்கு இந்த பஸ் வந்து கிடைக்கல. ஓகே, நாங்கள் வந்து மினி வேன் தான் கிளம்பணும். இதான் அந்த மினி வேன் இதில். ஓகே, இந்த மினி சஃபாரி பஸ்ஸுக்கான சார்ஜஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 400 ரூபாய் கலெக்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு 2800 ஆச்சுங்க. போகிற வழியில் ஃபர்ஸ்ட் துணி இந்த மயில் தாங்க எங்களுக்கு கிடச்சிது கண்ணில். சரி, அங்கே கொஞ்சம் நிறுத்தினார் டிரைவரு. இந்த டிரைவர்லாம் நல்லா வந்து ஒரு ட்ரெயின்டு டிரைவர்ஸுங்க, அது ஞாபகம் வச்சுங்க. கவர்மெண்ட்டே இது வந்து அதை வந்து ட்ரெயின் பண்ணி அவங்கள அது மாதிரி ஆளுங்களை தான் வந்து டிரைவிங்க்கே அனுப்புகிறாங்க. ஆக்சுவலாக அவ்வளோ ஈஸி கிடையாது இது. போக கடைசி ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பாதைங்க அது. அந்த பாதையில் கல்லு முள்ளும் மேடும்லாம் இருக்கும். பாரு, மானு கூட எங்களுக்கு கண்ணில் பட்டது பாருங்க. ரெண்டாவதாக மானும் நாங்கள் பார்த்தோம்.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சஃபாரி பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 8 o'clockங்க. நீங்கள் 8 o'clockகுள்ளே போயிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு பஸ்லேயே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துட்டு அடுத்த இடத்துக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மதியானத்துக்கு மேலே போகிற மாதிரி இருந்ததுன்னா 2 o'clockகுள்ளே போயிடுங்க. ஸோ 2 PM தான் கடைசி பஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகே,
இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாகவே இந்த ஆறு பக்கத்தில் தான் வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணினே இருப்போங்க. ரோடு அதை ஒட்டி தான் இருக்கும், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த ஜங்கிள் சஃபாரி வந்து பார்த்திங்கன்னா 53 கிலோமீட்டர் நம்ம வந்து பயணம் பண்ண முடியுங்க. ஓகேங்களா? இந்த சஃபாரி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் டைகர் கன்சர்வேஷன் ஃபவுண்டேஷன் மூலமாக வந்து இதை வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து இந்த ட்ரெயின் டிரைவர்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் இருக்கிற அந்த மலைவாழ் மக்கள் ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் மூலயமா தான் வந்து இதை ஆப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த காட்டை பற்றி நல்லா தெரியுன்றதால இன்னும் மக்கள் அங்கே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் நீங்கள் நிறைய பார்க்க முடியும் அங்கே. நம்மள மாதிரி ஆளுங்களாம் உள்ளே போக முடியாது, அளவும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஸ்நாக்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கணும்னா அந்த சஃபாரி ரைடு என்ட்ரி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? அது எதாவது வாங்கிக்கலாம் வாங்கிக்கோங்க. அதை விட்டால் நீங்கள் வந்து மதியானம் லஞ்சுக்கு வந்து ஏதாந்து வரும்போது ரிட்டன் வரும்போது ஏதாந்து ஒரு ஹோட்டலில் நிறுத்திடுவாங்க. ஓகேங்களா? அதான் இந்த காட்டுக்குள்ளே தான் சொல்கிறேன், பரம்பிக்குளத்துலேயே. ஸோ அங்கே வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். வெஜ் நான்வெஜ் வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது, நல்லா இருந்தது. இங்கே இருக்கிற ஃபிஷ்ஷே வந்து அவங்க பிடிச்சி அதில் செய்கிறாங்க. ஆக்சுவலாக மீன் குழம்புலாம் நல்லாவே இருந்தது ஆக்சுவலாக. இந்த பரம்பிக்குளம் வனவிலங்கு சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா கேரள மாநிலத்தின் சிற்றூர் தாலுகாவிற்கு உட்பட்ட 391 கிலோமீட்டர் வந்து பாதுகாக்கப்பட்டு வரும் ஒரு இடம். பாருங்க, இப்போ அந்த போயிட்டு இருக்குமே இந்த ரோடு பாருங்க எப்படி இருக்குது, எவ்வளோ சின்ன ரோடு, மேடு பள்ளமாக இருக்கும். இதுக்கும் ஒரு டிரைவிங் ஸ்கில் கண்டிப்பாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஏதாவது விலங்கு வர சவுண்டு இதெல்லாம் வந்து அங்கே உள்ள வந்து அந்த வைப்ரேஷன் பேஸ் பண்ணி ஒரு இண்டிகேஷன் வருது, எமர்ஜென்சி இண்டிகேஷன். அது வந்து என்ன மாதிரியான இண்டிகேஷன், என்ன வைப்ரேஷன்லாம் அந்த டிரைவருக்கு ஓரளவுக்கு நல்லா அத்துப்படியாக இருக்குது. நிறைய இடத்துல நிறுத்தினார், யானை வர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறுத்தினார். ஆனால் நம்மளால் அதை பார்க்க முடியல. ஒரே ஒரு இடத்துல மட்டும் எங்களால் யானையை பார்க்க முடிஞ்சுது. அது சொல்கிறேன் அந்த டீட்டெயிலு. இப்போ நீங்கள் எதிர்க்க பார்க்குறீங்களா, அதாங்க அந்த பஸ்ஸு. இதுதான் வந்து அந்த 16 பேர் போகிற பஸ்ஸு. ஓகேங்களா? நம்ம போயிட்டு இருக்கிறது 12 பேர் பஸ்ஸு. ஓகே, ஸோ இங்கே ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. அங்கே தான் நிறுத்திட்டு ஒரு you turn போட்டுன்னு ரிட்டன் போகுது ஆக்சுவலாக. இங்கே பார்க்குறீங்களே, இதுதான் ஒரு மரங்க, கன்னி மர தேக்கு மரம். கிட்டத்தட்ட 500 வருஷம் பழமையான மரங்க இது. இது ஒரு ஃபேமஸாக சொல்கிறாங்க அந்த காட்டுக்குள்ளே.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன கேட்டால் சம்மர் சீசனை விட வின்டர் சீசன் சூப்பராக இருக்கும். வின்டர் சீசனை மழை காலத்தில் வந்துடாதீங்க. ஒரு டிசம்பர்லேருந்து பிப்ரவரிக்குள்ளே வந்தீங்கன்னா அதுதான் சூப்பராக இருக்கும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா வனவிலங்கும் அப்போ தான் வெளில நிறைய வரும் ஈஸியாக. நாங்கள் அப்படி இந்த டைமில் போய் எங்களுக்கு, அதாவது நாங்கள் ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் போனோம். அப்போ போய் எங்களால் ஒரு யானை பார்க்க முடிஞ்சுது, காட்டு எறும்பு பார்க்க முடிஞ்சுது, புள்ளிமான் பார்க்க முடிஞ்சுது, கொம்பு வச்ச அந்த மானு பார்க்க முடிஞ்சுது, மயில் ஏகப்பட்ட மயில் பக்கத்துலேயெல்லாம் நிறைய பார்த்தோம். இப்படி சிலதெல்லாம் வீடியோ கேப்சர் பண்ண முடியல, டக்கு டக்குன்னு வந்து போயிடுச்சு. நாங்கள் அந்த என் கேமராவில் அதை வந்து ஷூட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ இப்படி பல விஷயங்களை பார்க்க முடிஞ்சுது. நல்ல த்ரில்லிங்காகவும் இருந்தது ரைடு. இந்த பரம்பிக்குளம் புலிகள் சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா 2010 தான் உருவாக்கியிருக்காங்க. யுனெஸ்கோ அறிவித்துள்ள இந்த உலக பாரம்பரிய களமாக அறிவித்துள்ளவையில் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் மற்றும் ஆனைமலை சப் கிளஸ்டர்னு சொல்லுவாங்க, திரளும் சேரும். இதில் இப்பகுதியில் வந்து 4 வகையான மலைவாழ் மக்கள் வந்து இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா முதுவர், மலை மலசர், அப்புறம் மலைசார், அப்புறம் மற்றும் காடார் போன்றோர் வந்து பல தொகுப்புகளாக வாழ்கிறார்கள். ஸோ இங்கே ஏற்கனவே ஜனங்க இருக்குது, ஆனால் அவங்கள மாதிரி நம்மளாம் இருக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தெரியல. இங்கே பழகிட்டாங்க அவங்க நண்பர்கள் மாதிரி இருப்பாங்க போல இருக்குது. இங்கு வசிக்கும் மலைவாழ் மக்களை கொண்டு மலை ஏற்றத்திற்கு வழிகாட்டிகளாகும். ட்ரெக்கிங் போகிறதுக்கும் அவங்கள யூஸ் பண்ணுறாங்க, டிரைவருக்கும் அவங்கள தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் யானை சவாரிக்கு வந்து உதவுபவர்களாகவும் இவங்க வந்து இருக்காங்க. பாருங்கள், இன்னொரு மயில். மயில் தான் அடிக்கடி எங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த யானை சவாரிக்கு வந்து நல்லா பயிற்சி கொடுத்து அவங்களே அந்த வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஈவினிங் டைம்லையோ இல்லை மார்னிங் டைம்லையோ இல்லை ஒரு வின்டர் சீசன்லாம் இங்கே பயணம் பண்ணிங்கன்னா இந்த பக்கத்தில் போகிற ஆறு, இப்போ நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா மரம்லாம் காஞ்சி இருக்கும்ல, அதெல்லாம் அப்படியே பச்சை பசேல்னு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு ஒரு இயற்கை தழும்பும் அப்படின்னு சொல்லலாம், இயற்கை துள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நீங்கள் பார்க்க முடியும் இந்த காட்டுக்குள்ளே. இது ஒரு டேமுங்க. இந்த ஒரு டேமில் நிறுத்தி நம்மளை வந்து காமிச்சாங்க. ஸோ இது ஒரு வியூ பாயிண்ட்டு, சூப்பராக இருக்கும். இங்கேயும் நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம். இந்த டேமும் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. இது ஒரு வியூ பாயிண்ட்டாக அவர் காமிச்சார்.
இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இந்த ட்ரெக்கிங் போகிற விரும்புகிறவங்க ஆன்லைன் மூலமாக இந்த கேரளா Parambikulam Tiger Reserve அந்த வெப்சைட்டில் போய் புக் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் தங்கினா தான் அதை கூட்டின்னு போகிறாங்க. காலையில் 7 மணிக்கே கூட்டின்னு போகிறாங்களாம். ஸோ இங்கே ஒரு ரெசார்ட் இருக்குது, அதை புக் பண்ணலாம். கிட்டத்தட்ட 16,000 என்ன சொல்கிறாங்க 2 பேருக்கு. அது கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சுது. ஆனால் அது ஒர்த்தாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, ட்ரைபல் டான்ஸ்லாம் பார்க்கலாமா நைட்டில், ஓகேங்களா? அதெல்லாம் வந்து கூட்டின்னு போகிறாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் ட்ரெக்கிங்கே நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. இதை நீங்கள் பார்க்குறீங்களா? இதுதான் நான் சொன்ன அந்த மூங்கில் படகு பயணம். தீவு சுற்றி இருக்கிற அந்த தண்ணியில் அந்த மூங்கில் படகு பயணம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 பேர் தேவைப்படுது துடுக்க வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கே. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து மூங்கிலால் ஆனதுனால வெயிட் அதிகம்.
எதுவுமே உங்களுக்கு ரிஸ்க்கும் கூட கிடையாது, ஆடுறது ரிஸ்க் எல்லாம் கிடையாது. அப்படியே போகும், எந்த பக்கம் அலை போதோ அந்த பக்கம் போயினே இருக்கும். அது கிட்டத்தட்ட மினிமம் வந்து 8 பேர் இருந்தால் தான் அதை ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் நீங்கள் கம்மியாக போனீங்கன்னா ஆளுங்க. ஸோ நாங்கள் வந்து ஆப்ரேட்டர், அந்த படகு ஆப்ரேட் பண்ணுறவங்க இல்லைன்றதால கிட்டத்தட்ட 1 hour wait பண்ணோங்க. அதுக்கு ஒரு வண்டி அங்கே நிறுத்திட்டு பக்கத்தில் ஜாலியாக, ஆனால் 1 hour wait பண்ணாலும் அழகாக ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். நிறைய வீட்டு ஃபோட்டோஸ் எடுத்தோம், வீடியோஸ் எடுத்தோம். சூப்பராக இருந்தது, ரம்மியமாக இருந்தது இந்த இடமே. பாருங்களேன் எப்படி இருக்குது. நாங்கள் போன டைம் லஞ்ச் டைம் அப்படின்றதால 2 பேர் தான் இருந்தாங்க. இன்னும் 2 பேர் வரணும். அதுக்கு தான் 1 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் தான் வந்தார். ஸோ 3 பேர் வச்சு நாங்கள் 7 பேர் தான் சொல்லி கெஞ்சி கூத்தாடி அவங்கள வந்து ஆப்ரேட் பண்ண வச்சோம். ஓகேங்களா? ஆனால் படகுல பயணம் செஞ்சுக்கிட்டே அந்த இயற்கை காட்சியை ரசிக்கிறது இருக்கே, ஐயோ ஐயோ சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக அவர் சொன்னது பார்த்தா ரொம்ப விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக அந்த இங்கே இருக்கிற முதலைங்கள்லாம் வந்து அந்த கரையோரமாக இருக்குது காமிச்சார். என்னால் அந்த வீடியோ ஜூம் பண்ணி ஷூட் பண்ண முடியல. ஆனால் நம்மள வந்து மனுஷங்களை சாப்பிடாதான். ஏன்னா மீன்களே அங்கே இருக்கிற மீன்களே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குமா, அந்த மீன் சாப்பிட்டா அது வயிறு ஃபுல்லாகிடும். அதனால ஆளுங்களை வந்து கொல்றது கிடையாது அப்படின்னு சொன்னார் அவர். இங்கே இருக்கிற மீனை வேற யாரும் வந்து பிடிக்க விட மாட்டாங்களாங்க ஆக்சுவலாக, அதுவும் சொன்னார். ஸோ இங்கிருந்து அந்த நடுவில் ஒரு தீவு சொன்னோம் இல்லையா, அந்த தீவுக்குள்ளே போய் தங்கலாமா. அதுக்கு வந்து ஆன்லைன் மூலமா புக் பண்ணலாம். அதுக்கு வந்து 11,500 என்னவோ சார்ஜ் பண்ணுறதா சொன்னார். இன்க்ளூடிங் ஃபுட்டு செஞ்சு கொடுத்துருவாங்களா. ஆனால் ஃபுட்டுக்கான ஐட்டம் மட்டும் நம்ம எடுத்து போகணுமா. ஸோ அந்த வீடியோவோட எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம் நம்ம. ஏற்கனவே நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து கடைசி நாள் டூர் பயணத்தை நான் வந்து போட்டிருந்தேன். வால்பாறை 3 நாள் டூர் பிளான் பண்ணியிருந்தோம். அதில் கடைசி நாள் டூர் ஏற்கனவே போட்டுட்டேன், அதிரப்பள்ளின்றதால அது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூட பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.